15/1/2026 சிம்மராசினியர்களே, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வரப்போகிறதுங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு நான் ஒரே ஒரு அட்வைஸ் சொல்கிறேன். தை மாத ராசி பலன்களை விட எனக்கு இந்த வீடியோவில் ஒரு அட்வைஸ் சொல்லணும்னு நினைக்குது. 2026 நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பணம் சம்பாதிக்கிறதோ, இல்லை நம்ம குடும்ப வாழ்க்கையை சேர்த்து காப்பாற்றுறதோ, இல்லை யாராவது நம்மளை தேடி வருவாங்களா, இல்லை நம்ம பேர் நம்ம கூட இருப்பாங்களான்னு செக் பண்ணுறதோ, நாலாவது முக்கியமான விஷயம் நம்ம உடம்பு அப்படிங்கிறது தான் முக்கியம். எல்லாத்தையும் தாண்டி சுவர் இழந்தாதான் சித்திரம் வரைய முடியும். சிம்மராசிக்காரர்களே, உடலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் நினைக்கலாம், கண்டக சனியை 2 வருஷமா அனுபவிச்சிட்டோம், இதுக்கு மேலே என்ன பிரச்சனை வந்துட போகுதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கண்டக சனியை தாண்டிய விஷயத்தை அஷ்டம சனி கொடுக்காது. இருந்தாலும் உடல் மீது அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த 15/1/2026 வியாழக்கிழமை, வியாழனாலே குரு பகவான். கடந்த 6 மாதமா சிம்மராசிக்காரங்க நிம்மதியா இல்லைங்கிறத விட சாப்பிட இல்லைன்னு சொல்லலாம் சார். தன்னுடைய மனசுல இருக்கிற குமுறலை யார்கிட்ட சொல்றது, எப்படி சொல்றது? எல்லாருமே ஒரு கட்டத்துல நம்மளை ஏமாத்துறாங்க. உண்மை தெரிய வர தெரிய வர வாழ்க்கை ரொம்ப சந்தி சிரிக்கிற மாதிரி இருக்குது. நாம் இவ்வளவு காலம் வாழ்ந்தது உண்மையா பொய்யா, இல்லை இவ்வளவும் நம்மளை ஏமாத்தி இதுக்கு மேலேயும் நம்மளை ஏமாற்ற முடியும்னு ஒருத்தங்க நினைக்கிறாங்கன்னா அப்ப நம்ம எந்த அளவுக்கு முட்டாளாக இருந்திருக்கோம். சிம்மராசிக்காரங்க நல்லவங்களா இருக்கிறது பிரச்சனை இல்லைங்க, உங்களை நல்லவங்களா ஒருத்தங்க இருக்க வைக்கிறாங்க பாருங்க, அதுதான் பிரச்சனை. நீங்க சிந்திக்கவே கூடாது, நீங்க யோசிக்கவே கூடாது, நீங்க அன்பாவே இருக்கணும், நீங்க ஏமாறணும், நீங்க முட்டாளா இருக்கணும், கடைசி வரைக்கும் உங்க நாங்கள் நம்பிக்கை துரோகத்தை தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி உங்களை வாழ்க்கையில் சின்ன பின்னமாக ஆக்கக்கூடிய ஒரு சிலர் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அவங்களுக்காக வாழ்றீங்களா இல்லை அவங்க உங்களுக்காக வாழ்றாங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக ஒவ்வொரு நிமிடத்தையும் நீங்கள் இழந்து கொண்டிருக்கிறீர்கள். சந்தோஷம் இல்லை, சாப்பாடு இல்லை, நிம்மதி இல்லை, மனசு இல்லை. நான் காமனாக சொல்கிறேன், இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சிம்மராசியாங்களே நீங்கள் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி உடம்பு இழைச்சிருக்கும், முடி கொட்டியிருக்கும், உங்களுடைய கண்கள் சுருங்கி போயிருக்கும். அந்த அளவுக்கு பல தடுமாற்றத்தை சந்தித்த ஒவ்வொரு சிம்மராசிக்காரர்களும் மனசுல இருக்கிற சொல்லி அழுதுட்டா கூட பரவாயில்ல சார், நிம்மதியாக தூங்கிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு இது மாதிரி நடக்குமோ, நாளைக்கு இது மாதிரி நடக்குமோ, ஏன் இப்படி நடந்தது, ஏன் இப்படி நடந்தது, நம்மளை இப்படியெல்லாம் செஞ்சிருக்காங்களேன்னு அந்த வருத்தம் வேதனையும் உள்ளுக்குள்ள போட்டு அரைச்சு அரைச்சு தன்னுடைய மனதுங்கிறது கிரைண்டரை தாண்டி ஜென்ரேட்டர் லெவலுக்கு ஓடி திருப்பி நாளைக்காவது நல்லா விடியாதாங்கிற எண்ணத்தோட ஏக்கத்தோட பொழுது விடியும் போதும் நாளைக்கும் நம்மளை ஒருத்தங்க ஏமாத்துறாங்க. அதுவும் அன்பை வச்சு ஏமாத்துறாங்க, நம்பிக்கையை வச்சு ஏமாத்துறாங்க, நம்ம மேல பாசத்தை வச்சு ஏமாத்துறாங்கும் போது எவ்வளவு வலிமையா இருக்கும், வேதனையா இருக்கும். அதை சரி செய்யக்கூடிய ஒரு மாதம் தான் இது தை மாதம். தை மாதம் என்ன சார் குட் நியூஸ் அப்படின்னு எல்லாருமே கேட்கலாம். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு குட் நியூஸ்னால யாருமே நம்புறது கிடையாது. கோடீஸ்வர யோகம்னு சொன்னாலும் சொல்றது நம்புறது கிடையாது. ஏன்னா எல்லாமே அடிப்பட்டு அடிப்பட்டு வந்தவங்க சார். இந்த நெருப்புல போய் சுட்டா சுடும் அப்படின்னு சொன்னா மற்றவங்க எல்லாருமே கேட்பாங்க. நெருப்பை தொட்டு உணர்ந்து சுடும் என்பதை அறிந்தவர்கள் சிம்மராசிக்காரர்கள். திமிரானவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா மகம் இருக்கீங்க, பூரம் இருக்கீங்க, உத்திரம் முதல் பாதம் கூட இருக்கீங்க. நண்பர்களே துரோகிகளாக இருப்பார்கள். வார்த்தைகளால் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். உங்களுடைய டிராவல் ஒன்னொன்னு உங்க உடம்புல ஒரு ஒரு விதமான பிரச்சனைகளை கொடுக்கும். பேரண்ட்ஸ்ட மட்டும் என்னைக்கு சாபத்தை வாங்கிடாதீங்க, அது ரொம்ப கஷ்டப்படுத்தும். சிம்ம ராசினர்களே, நீங்க வந்து இன்னைக்கு நினைக்கலாம், நான் சுதந்திர பறவை, நான் எடுக்கிறதா முடிவு, நான் சம்பாதிக்கிறேன், என் வாழ்க்கையை நானே ஏமாத்திக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் என்ன செய்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு நிமிடம் சொல்கிறேன், அஷ்டம சனியில் கர்மாவை கழிக்கும் வேலையை மட்டும் பாருங்கள், கர்மாவை சேர்த்து விடாதீர்கள். முருகன் வழிபாடு அதிகமாக சொல்லி செய்யுங்கள். சிம்மராசிக்காரங்களே, சுவாமி மலை முருகனை வணங்குங்கள். கண்டிப்பா வாழ்க்கை ஒரு பெரிய சேஞ்ச் கொடுக்கும். எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளவு பெரிய வலி வேதனையை இறக்கி வைத்து விட்டு சுயநலமாக இனிமே வாழ பழகி கொள்ளுங்கள். தை மாதம் உங்களுக்கு என்று பல நன்மைகளை செய்ய போகிறது. ஒரு கிரகம் இல்லை, ரெண்டு கிரகம் இல்லை, 4 கிரகம் 6ஆம் இடம் சொல்லக்கூடிய ரணரோண ருத்ரஸ்தானத்தில் இருக்காங்க. ஸோ உங்களை சுற்றி பொறாமைகள், உங்களை சுற்றி ஒரு ஏக்கங்கள், உங்களை சுற்றி எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். எல்லாத்துக்கும் இடம் கொடுத்து விடாதீர்கள். கவனமாக இருங்கள், காரிய கச்சிதமாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பொன்னான நேரம், உங்களுக்காக செலவு பண்ணுங்க. ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா? நீங்க நினைச்ச ஒரு விஷயம் நடக்க போகுது, நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்க போகுது, நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்க போகுது. உங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு மனசுல ஏக்கமும் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குல்ல, அது நடந்து முடிய போகுதுன்னே சொல்லலாம். கடைசியா ஒரு நிமிஷம் சொல்றேன், இதையும் கேட்டுக்கோங்க. வேலை, திருமண வாழ்க்கை, பணம், இது மூணுமே ஒரு முக்கோணம் மாதிரி தான். இதான ஒரு பிரச்சனை இல்லாமல் சிம்மராசிக்காரங்க இருக்கவே மாட்டாங்க. மாறி மாறி ஒன்று ஒன்று வருமே தவிர உங்களை நிம்மதியாக வைக்கவே விடாது உங்கள் கிரகம். அப்படியே பிரச்சனையிலேயே மெயின்டைன் பண்ணும். அதனால எப்போதும் எந்த விரதம் கடைபிடித்தாலும் தைப்பூச விரதம் கடைபிடிங்க. எழுதி வச்சுக்கோங்க. இந்த தைப்பூசம் அன்று உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். தைப்பூசம் அன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். 2026 தை மாதம் ஒவ்வொரு சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் ஒரு சின்ன சேஞ்ச் பாசிட்டிவாக ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை உங்கள் சிம்ம ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.